அண்ணன் நட நடப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன்.
அண்ணன் நடப்பேன், அச்சு மட்ட போல இருப்பேன், அச்சு மட்ட போல இருப்பேன். என்ன என்னடி
போடு போடு, உன் முகரை பாத்துட்டாங்க வா. வாடி கேவலம் மாதிரி இருக்க வா.
ஆளு சூப்பரா இருக்காப்பா.
மகளே
அண்ணன் நட நடப்பேன்,
ஆபத்து வெக்க வருது இவளுக்கு. பாவடை தூக்கி மூஞ்ச பொத்திக்கிட்டே வா.
வெளியே வந்தே உன் நூத்தி அடிக்க வா.
அண்ணன் நட நடப்பேன்,
ஆபத்து ஆபத்து.
அண்ணன் நட நடப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், சின்ன நட நடப்பேன், அழகு பெண்டுகளா சிங்காரமாக இருப்பேன்.
ஒரே
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி
தாத்தா வருவாருன்னு ரோசாப்பூ வாங்கி வந்தேன்.
ராஜா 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 சமூக ராசா. ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன். ராசா வர பூங்காரா அழகு பெண்டுகளா ரோசா பூ வாடி போச்சு. மச்ச வருவாருன்னு மல்லாக்கதான் படுத்திருந்தேன்.
மச்ச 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 வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி
அழகு பெண்டுகளா மாடு மிதிச்சிருச்சு.
எதுல மாங்காய் வச்சிருக்க போடா.
மாங்காயில அத்தை வருவாருன்னு அமலமாக படுத்திருந்தேன்.
ஐத்த வருவாருன்னு அடுத்த வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தார்.
அமலமாக படுத்திருந்தேன். அத்தை வர பூங்காரா அழகு பெண்டுகளா ஆடு மிதிச்சிருச்சு.
எதுல வச்சிருக்க போடா.
ஐட்டத்துல
ஐயோ ஒரு கண்ணு போச்சே, ஒரு கண்ணு போச்சே.
ஒரு கண்ணு போல ஒரு பந்து போச்சு.
என்னடி தார் ரோடு மாதிரி ஐயோ ஐயோ
10 மாடு ஆகி போச்சு.
ஏண்டி டோல்
ஒழுங்கா மாதிரி இப்போ குடுக்கல அப்படி.
கேட்ச் கேட்ச். அங்க இங்க எறியுங்க, இங்க எறியுங்க.
கேச்சா? எங்க போடுங்க. அவன் பெரிய அப்படி என்னைக்காவது ஒரு நாளைக்கு திருப்பி தூக்கி போட போறேன்.
ஏய் வந்த குதி போடு. 1
2 3 4.
போச்சே போச்சே பந்து போச்சே. ஏய் அடியே குடு, எனக்கு குடு.
நீ தெருவில் விட்டு எறிவ.
ஏய் ஏன்டா குடி, ஏய் ஏன்டா குடி, ஒரு வாட்டி தெரிஞ்சுக்கிட்டான்.
நீ அப்படிப்பட்ட ஆள்த்து நீனும் போடுவ.
ஏய் போட மாட்டேன் சார். என்னடி என்னமே தெரியாதா உனக்கு?
சரி, சத்தியமா
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, கொண்டா.
சத்தியம் போட மாட்டேன்.
நானே வச்சு விட்டுறேன்.
எடுத்து எடுத்து வைங்க.
சோக்கா
வைங்க என்னோட பிடிச்சி அமுக்க.
கிடைக்கிறப்ப நாங்க அமைக்கிடுவோம்.
ஒரு உலகத்துல காதல் பண்றேன்னு சொல்லிவிட்டு,
ஊர் உலகத்துல
காதல் பண்றேன்னு சொல்லிவிட்டு நானும் ஒரு காதல் பண்ணேன்.
சரி எவ்வளவு?
ஒரு காதல் பண்ணேன்.
400 காதலா?
நான் ஒரு காதல் பண்ணேன்.
ஒத்த ஒத்த காதலை பண்ணிட்டு நாங்களே எழுதிட்டு தர்றோம்.
எப்படியாப்பட்ட காதல்?
எப்படி காதல்?
முத முத கொத்தனாரை பார்த்து காதலிச்சேன்.
நல்ல சம்பளம்.
அவரே தெத்தனில் கொண்டு வருவாரு மட்டை பலகை அப்படின்னு சொல்லி அந்த மட்டை கம்பு அவரை பார்த்து காதலிக்க முதலாத்திரி அன்னைக்கு நைட்டு 12 மணி இருக்கேன்.
எது?
நான் பாலோட போக அந்த மனுஷனாவது பழத்தோட வரக்கூடாது. நீ என்ன ஒரு மாதிரி அவர் என்னப்பா? இல்லை இல்லை, நான் பாலோட போக அந்த மனுஷன் பழத்தோட வரக்கூடாதா? அங்கேருந்து வாரான் பாருங்க. பழக்க தோஷத்துல சிமெண்ட் சொல்லலையா? ஆம்பளை பொம்பளை வேஷம் போட்டு வந்தாலே இந்த போடு வர்ற நீ. அப்போ பொம்பளை இருந்துச்சுன்னா மாட்டி போடு. உனக்கு பாரு, உனக்கு அறுவட்டு போகும் பார்த்துக்க. ஆமாம், முதலாத்திரி நைட்டு 12 மணி இருக்கு மாமா. மாமா ஆகா முதலாத்திரி நைட்டு 12 மணி இருக்கேன். முதலாத்திரி நைட்டு 12 மணி இருக்கேன்.
சரி சரி, அவர் பணத்தோட வந்திருப்பாரு.
நான் பாலோட போக வரலையே.
ஏன்?
சிமெண்ட் சிட்டு சிமெண்ட்டை குழப்பிக்கிட்டு கரண்டி வடையில வராரு.
ஐயா பழக்க தோஷத்துல
பழக்க தோஷத்துல. ஏன்னா ஓட்டை சந்து வந்து இருந்தா அடைச்சு பூசி ஒட்டி விட்டுருவாரு.
ஏன் முதல்வர் நடக்க போது ஒரு பெருச்சாலி பொந்து வந்து இருக்கும், அடைக்க வந்திருப்பாருயா.
ஆமா, அதை அடைச்சா பரவாயில்லையே, என் கீ ஓட்டை அடைக்கல வந்திருக்கான். இந்த காதெல்லாம் வேணாம்னு சொல்லிவிட்டு நேரமா இவர்கிட்ட போயிட்டேன். சைக்கிள் கடைக்கார சூராணத்துல பெரிய சைக்கிள் கடை வச்சிருக்காரு.
நல்ல சில்லற பழக்கமா இருக்கும்.
ஆமா, நல்லா ஓட்டுவாரு.
மணிக்கு இவ்வளவுன்னு வசூல் பண்ணுவாரு.
ஆமா, சைக்கிள் வாடகைக்கு ஓடுவார்ல. அவர்கிட்ட பார்த்து அவரை பார்த்து காதலிக்க முதலாத்திரி அன்னைக்கு நைட்டு 1 மணி இருக்கேன். நான் பாலோட போக அந்த மனுஷனாவது வரலையே.
பழத்தோட வந்திருப்பார்ல. ஐயா
அங்கேருந்து வாரேன் தூமியை குடிக்கி பழக்க தோசத்தை தேப்பு கட்டையும் சொல்யூஷனோட உள்ள வந்து நுழையிறேன்.
எதுக்கு?
இந்த டீப்புல ஓட்டை விழுந்தா அந்த தேப்பு கட்டை வச்சு நறு நறுன்னு தேய்ச்சி சொல்யூஷன் ஊற்றி அடைச்சி ஒட்டிடுவாங்களாம்.
ஆமா
அவன் அந்த ஓட்டையை அடைச்சி ஒட்டினான்னா அவனுக்கு காசு. நம்ம ஓட்டையை அடைச்சி ஒட்டிட்டான்னா நம்ம லூஸாக போயிடுவான், நாம க்ளோஸ் ஆயிரும்.
குளோஸ்.
இதெல்லாம் வேணாம்னு சொல்லிவிட்டு நேராக இவர்கிட்ட போயாச்சு.
இவர்கிட்ட இவர்கிட்டனா
மைக் செட்டுக்கார்ட்ட. இவர் கிடையாது, அவர் திருப்புவனம் மைக் செட்டுக்காரரு. அவர்கிட்ட போனால் அவர் நல்லா போடுவார்.
எது?
கல்யாணம் காதணி விழாவுக்கு எல்லாத்துக்கும் போடுவார்.
சரி,
காது ஊத்துக்கலாம் அப்படின்னு அந்த மனுஷனை பார்த்து காதலிக்க நல்லா வச்சு. ஒரு கல்யாணத்துக்கு எத்தனை குழாய் கட்டலாம்?
ஒரு கல்யாணத்துக்கு அது நம்ம வசதியை பொறுத்துக்கு 10 குழா கட்டுவாங்க, 15 குழா கட்டுவாங்க.
என்ன 45 உலாயி சுத்தி சுடுகாடு வரையும் கட்டி வச்சிருந்திருக்கேன்.
உன் முதலீடு இருக்கா?
ஆமா, முதலாத்திரி ரூமுக்குள்ள என்னென்ன இருக்கணும்?
அது சரி, கல்யாணத்துக்கு தானே கட்டுவாங்க, முதலீடு இருக்கிறது கட்டுறாங்க.
முதலாத்திரி அறைக்குள்ள என்னென்ன மாமா இருக்கணும்?
மல்லிகைப்பூ இருக்கும், அல்வா இருக்கும், ஆப்பிள் பழம் இருக்கும், ஆரஞ்சு பழம் இருக்கும், பால் இருக்கும், பழம் இருக்கும், லட்டு இருக்கும், கட்டில் இருக்கும், மெத்தை இருக்கும்,
ஆமா, கட்டில் இருக்கு, கட்டில் கட்டில் அவன் புட்டு இருக்கு. ஆமா, இதெல்லாம் இதான முதலாத்திரி.
இவ்வளவு இருக்கும்ல.
இதை விட்டு விட்டு வீட்டை சுத்தி 40 ஸ்பீக்கர் பாக்ஸ் தத்தண்டில் இருக்கு.
சரி
சரி, இதெல்லாம் பரவாயில்ல மாமா, கதவை சாத்துங்க மாமான்னு சொன்னேன்.
சரி, எதை
இத்த தண்டில பிடிச்சாரு. அந்த காலத்து மண்டை மைக்கு
உனக்கு எச்சி புரி இருக்குமே மைக்கு இல்லையா?
மைக்கு
அந்த லட்டை பார்த்த உடனே.
இத்த தண்டியில் எடுத்தாரு. எடுத்துக்கிட்டு மாமா லைட்டா பண்ணுங்கன்னு சொன்னேன்.
சரி,
அந்நேரத்திலே ஆம்பளை பேர் அப்படியே குடஞ்சாரு. எனக்கு லேசா சந்தேகம் வந்துருச்சு, இவரும் பழக்க தோஷத்தை விடலைன்று அவர் வாட்டில் ஆரம்பிச்சிட்டாரு.
என்ன எப்படி?
சரியாக முதலீடு தயாரமாக கொண்டிருப்பதால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய கிராம பொதுமக்கள் சுற்றுவிட்டார். கிராம பொதுமக்கள் அனைவரும் முதலாத்திரி வந்து கண்டளிக்குமாறு உங்களை வருக வருக என வரவேற்கப்படுகிறோம் தானே சொன்னாரு.
ஐயா
ஒரு இளவட்ட பயில கெதிச்சாலுந்தா இருந்தாலும் பரவாயில்ல, மனசாட்சி போயிருந்துருக்கு.
சரி,
பூரா கிழட்டு புயலா வந்து இத்த தண்டி தோசைக்கல்ல தண்டி செல்ல வச்சுக்கிட்டு நிற்கிறேன். ஓசியில படம் பார்க்கணும், லைவ் எடுத்து போட்டு விட்டுட்டேன்.
எதுக்கு லைவ்ல எடுக்க?
இப்போ அப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கு உலகம். ஆமாம், இதெல்லாம் வேணாம்னு சொல்லிவிட்டு நேரம் இங்கே போயிட்டேன் மாமா.
எங்க?
ஒரு மொழி எழுதுறதுக்கு போயிட்டேன். இன்னைக்கு காலையில தான் போனேன். போனால் பாருங்க, பாண்டி கோயிலில் நல்லா காது ஊத்து விசேஷம்.
சரி,
இன்னைக்கு காது ஊத்து, நேற்று வந்து கல்யாணத்துக்கு காது ஊத்து விசேஷத்தோட நேற்று கல்யாணத்துக்கு நடந்ததையே கேளுங்க. நேற்று கல்யாணத்துக்கு மொய் எழுத போயிட்டேன். மொய் எழுத போனால் மொய் எழுதிட்டுலாம் வந்துட்டேன். சாப்பிட்ற இடத்துல கறி முடிஞ்சு வச்சு, மண்டைக்கறி தான் மிச்சம். இந்த மண்டை குழம்பு திங்க தெரியாமல் திண்டு விட்டு இந்த ஆண்டவனுக்கு தான் அது எடுக்காது. மானாமதுரை பஸ் ஸ்டாண்டில் நைட்டு 12 மணிக்கு இறக்கி விட்டேன் கண்டக்டர். இறக்கி விட்டாலும் பரவாயில்லையே,
என்ன செஞ்ச?
ஒரு சோதனையை கேளுங்க.
என்ன சோதனை?
ஒரு மனு இல்லை, ஒரு ஆள் இல்லை, கடையில அடைச்சி கிடக்கு. சரி, கடையில அடைச்சி கிடக்க விடிய காலம் கமுதிக்கு 5 மணிக்கு தான் பஸ்ஸு அப்படின்னு சொல்லி இந்த முந்தானை பிடிச்சி இப்படி தானே தூங்குனேன். ஒரு சோதனையை பாருங்க மாமா.
என்ன?
இந்த மண்டைக்கறி குழம்பு வயிற்றுக்குள்ள உனக்கு வேலையை காட்டிடுச்சு. மட மட மடன்னு கலக்க கலக்குனா பாத்ரூம்ல ஓடி போய் பார்க்குறேன், திண்டுக்கல் பூட்டு போட்டு கிடக்கு.
சரி, ஆத்துக்குள்ள போயிருப்ப.
ஆத்துக்குள்ளேயும் போகல, ஒரு பனை மரத்து தூர் இருந்துச்சு.
சரி,
அந்த தூர்ல ஏன் தூரம் இறக்கி வச்சு கழிஞ்சிட்டா மடையாத்து தண்ணி மாதிரி போய்கிட்டு இருக்கு, புளிச்சு புளிச்சுண்டு.
போ.
இன்னும் ஒரு சோதனையை பாருங்க, குண்டி எழுவுறதுக்கு தண்ணி இல்லை.
ஆஹா,
சரி, தண்ணியிலே கல்லு கரட்டையை வச்சு தொடச்சிருவோம்னு சொல்லி அன்னைக்குன்னு பார்த்து பௌர்ணமி நிலவு நல்லா பளிர் பளிர்னு மின்னிக்கிட்டு இருக்கு.
சரி,
ஆமா, அப்பைக்குன்னு பார்த்து நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஒரு கல் மினுங்குச்சு.
ஓ,
ஆமா, இந்த கல்லை ஆத்தாடி நமக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கேன், இந்த கல்லை வச்சு நம்ம தொடச்சிருவோம்னு சொல்லி டைல்ஸ் கல்லை மாட்டிருக்கேன்னு சொல்லி இப்படின்னு வச்சு தானே விருட்டுன்னு இழுத்தேன். அது விருட்டு ரெண்டு நாலு ரெண்டு உண்டியா இருந்தது, நாலு உண்டி ஆக்கி விட்டு போய் ரத்த காடு ஓடிக்கிட்டு இருக்கு மலை மலை.
ஏன் ஏண்டி
அது கல் கிடையாது. எவனோ குடியார முண்டை போய் பீர் பாட்டில் குடிச்சு சட்டையர்னு உடச்சி போட்ட பீங்கா பாட்டில் போட்டு கிழிச்சா மசில்ல அவனுக்கு. இதெல்லாம் வேணாம்னு சொல்லிவிட்டு ரத்தத்தை துடைக்கணுமே. பேப்பர் இப்போ இருக்குன்னு பார்த்தா பேப்பரும் இல்லை.
சரி,
மரப்பட்டையை பிடிங்கிறோம்னு சொல்லி மரப்பட்டையை அப்படி நறுக்குன்னு இப்படி பிடுங்கி இப்படின்னு தானே இழுத்தேன். 4 குண்டியா இருந்தது 6 குண்டியா போச்சு.
ஏன் அப்படி?
அது மரப்பட்டை கிடையாது. மரப்பட்டைக்குள்ளே எவனோ சேவிங் பண்ணிட்டு பிளேடை உள்ள தூக்கி சொருகி வச்சிருந்திருக்கேன். எதுல தான் சேவிங் பண்ணானே எனக்கே தெரியல. அந்த இடத்துல போய் சொருகி வச்சிருந்திருக்கேன். இதெல்லாம் வேணாம்னு சொல்லிவிட்டு நல்ல ஒரு டாக்டர்கிட்ட போயிடுவான். ஆமாம், அகர அவன் பேரை கேட்டீங்கன்னா நீங்களே மிரளுவிய.
வைத்தியம் பார்க்க யார் அவரு?
உங்கள்கிட்ட போடு வாங்கினார்ல அகர ஆறுமுகம். நீங்கள் அடிக்காதாலும் பாவம் செஞ்சாலும் மாமா. அகர ஆறுமுகத்திட்ட போயாச்சு. போனால் நல்லா குப்பரை படுக்க போட்டு ஆஸ்பத்திரியில் பின்னாடி தூக்கி குப்பார படுக்க அது அதுக்கு ஏமா ஏய் அப்புறம் வாமா நீ இப்போ எதுக்குமா வர
ஏய், இந்த பிள்ளை பக்கத்துல இருந்து விரண்டு ஓடி வந்துருச்சு.
அப்படியா? குப்பார படுக்க போட்டு புத்த தண்டியில தூக்குனாரு மாமா.
எது?
கத்திய தூக்கிட்டு லைட்டை தானே ஓட்டாரு. ஒரு சோதனையை கேளுங்க.
என்ன
அவருக்கு தான் நேரம் சரியில்லை, எனக்கு தான் நேரம் சரியில்லையான்னு தெரியல.
என்னடி ஆச்சு?
அன்னையாரம் பார்த்து கரண்ட் இல்லை சடவுன்னு. அந்த காலத்து இந்த காண்டா விளக்கு இருக்குல்ல, மண்ணெண்ண விளக்கு, அதை பற்ற வச்சு பக்கத்தில் கொண்டு வந்தார்.
ஆமா, சரி.
கொண்டு வந்து அந்த கத்தி எப்படி இருந்தாலும் ஓட்ட வந்தார். ஒரு வேலையை கேளுங்க, அந்த முண்டைக்கு ராசியே சரியில்லாமல் இருந்திருக்கு. வயிற்றை கலக்கிக்கிட்டு அந்த மண்டைக்கறி மறுபடியும் புருட்டுன்னு ஒரே அற காண்டா விளக்குல காண்டா விளக்க அமர்ந்து வச்சு 6 குண்டியா இருந்தது 8 குண்டியாக்கி விட்டாங்க.
ஐயோ
கைட்டு அடிப்பேன்.
ஐயா, என்ன நீ எட்டு குட்டிக்காரியா?
இப்போ என்ன சோதனைனா, இந்த தாளம் போடுற அர்ச்சனை கண்ணுல தூசி விழுந்தா நாக்கை வச்சு எடுப்பாராம்.
ஆமா.
எனக்கு இப்போ பின்னாடி குண்டி வச்சு இந்த எதில் வச்சு எடுப்பாருன்னு தெரியல. அதனால சாமி ஓடியத்த ஓடியத்தா ஊர்ல
அடியே, அப்பா கிட்ட போனியா?
என்ன அடியேன்னு ஓடியது என்னத்தை சேலை உடுத்திட்டு வந்திருக்க?
என்ன
பாளையத்தம்மா கோயிலுக்கு என்ன பால் எடுக்க பால் குடம் எடுக்க போறியா?
இது சேலை கிடையாது, தாவாடை பாவனி. சரியா? உன் கண்ணை வச்சு நல்லா வச்சு பாரு.
ஏதாவது தாவாடை பாவனியா?
தாவாடை பாவனி,
பாவாடை இருக்கின்ற முண்டையெல்லாம்
பாவாடை தாவணி.
பாவாடை தாவணியில்.
சரிடி, அப்பாட்ட போனியா? அப்பா என்ன சொன்னாரு?
அப்பாட்ட போனா உனக்கு என்ன சின்னம்மா வேணுமா?
உண்மையிலே நீ சும்மா
ஏ ஊரு தூத்துக்குடி, ஏ ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, ஆள்ரவுண்ட விழுந்து நீங்க அடி நீமா.
போய் கடிக்கணும். சரிடி, இம்புட்டு அழகா இருக்கீல நீ உன் ஏண்டி?
அவன் ஆண்டவனுக்கு வஞ்சகத்தை பாரு. உனக்கு எப்படி மேடும் பள்ளம் குண்டும் குழியுமா அப்படியே பைப் அப்படி போட்டு வச்சிருக்கேன் பாரு ரோடு.
ஓய் பிச்சு புடுவேன்.
எனக்கு தான் போட்டு வச்சிருக்கேன் 4 வழி சாலை மாதிரி மொட்டை வழியா.
ஏண்டி நல்லா தானே
அதுலயும் 4-5 மசீரை போட்டு வச்சு படைச்சா மசீரில் ஆகலாம்.
சீ கரும, பொம்பளை பிள்ளைய பிறந்தா அடக்க உடக்கமா இருக்க மாட்டியா?
அடக்கம்னா
இப்படிதான் திறந்து காமிப்பியா?
அடக்கம்னா சுடுகாட்டில் போய் பாரு, அங்கேதான் அடக்கம் பண்ணுவாங்க நல்லா.
உன் கூட போய் பேசுற மாதிரி. சரி, அப்பாட்ட போனியா? அப்பா என்ன சொன்னாரு?
ரெண்டு கண்ண சந்தன கிண்ணம், உனக்கு கீழே இருக்கு ஊறுகா கிண்ணம். மாங்காய் ஊறுகாயா இல்லை எலுமிச்சை பழம் ஊறுகாயா?
நீ இப்படிலாம் பாண்டின்னு வச்சுக்கோயேன், அப்பாட்ட சொல்லி தூக்கி சொல்லிடுவேன்.
பூண்டு ஊறுகாயா? பூண்டு அவர் கூட தெரிஞ்சிருக்கு.
பூவே பூச்சூடவா. என் நெஞ்சில பாலை மசர கூட கறக்க முடியாது.
ஏய்
ஏன்னா பந்தத்தை எடுக்க முடியும். பால் இதுக்கு பேரும் பால் தான். இந்த இந்த அடியே கண்டாலி மலை பால். தூக்கி போடுங்க.
அண்ணி இங்க தூக்கி தம்பி ஏய் இங்க போடுற, இங்க போடுறா.
அப்ப தூக்கி போடுப்ப, தூக்கி போடுப்பா. இங்க இங்க போடு. நீ பொட்டை வரைக்கும் நைன்னு இதை வச்சே தெரிஞ்சுக்கிட்டேன். ஆமா வந்துச்சா பாத்தியா? தூக்கி போடுப்பா. நீனும் சரியான பொம்பளை பிடிக்காத இருப்ப. உங்களை மாதிரி தான் கொண்டாடியா என்ன?
இது என்னடி இது?
கொண்டாளா?
ஒரு பொம்பளை பிள்ளை
உன் கொண்ட மனுஷன் அறுத்துருவேன். அதனால தலையில வேலை கட்டி வரப்பட்டிருக்கா?
இப்படிதான் நீ தூக்கி போட விளையாடுவியா?
மாத்தா மாலை கொண்டாளா?
இந்தாங்க அப்படிங்க மைக் செட்டுக்காரு. இங்க தூக்கி போடுங்க, இங்க தூக்கி போடுங்க.
நீனா கொண்டாயா? எந்த நீட்ட? இவங்க அண்ணியா உங்களுக்கு? அந்த அண்ணன் முண்டாட்டி அண்ணி. ஆமா, இவளுக்கு இருக்கு தட்டி கிண்ணி.
சரிடி, மரியாதை பேசணும்னு வச்சுக்கோங்க. பல்ல
வெட்டி வேறு வாசம் விரலை விட்டா வீச.
அதுக்கடுத்து சீ கர்மம். அந்த பாட்டுல அப்படியே இருக்கு.
அப்புறம் எப்படி இருக்கு?
எருமா மாடு உன்னையில சரி இந்த
என்ன எருமாடு? காவடி சிந்து கக்குசு பொந்து நாத்தம் பொறுக்கவில்லை. தண்ணி இருந்து செம்பு இருந்து இந்த புள்ள குண்டிகள். வாடா பக்கத்துல வாடா.
நீ பாடவே வேணாம். சரிடி, உங்ககிட்ட அழகா இருக்கீல,
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை,
நான் அதை கேட்கவே இல்லையடி.
தம்பி கொண்டாட்டிக்கு குண்டியும் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமையின் எல்லை.
தயவு செய்து நீ பாடவே வேண்டாம்.
அண்ணன் பொண்டாட்டிக்கு ஐட்டமே இல்லை.
மானங்கட்டவளே, இப்படிலாம் பாடுவாங்க.
அப்ப வேற மாதிரி படமா?
வேற மாதிரி பாட்டு
உன்ன நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுக, நெஞ்ச உதச்சு உதச்சு மணப்பாறைக்கு பறந்து போன அழகா.
நீ எப்படி வேணாலும் பாடிட்டு போ, நோ ப்ராப்ளம்.
No problem. அவன் பெரியவன் கரெக்டு முத. நோ ப்ராப்ளம். பெரிய சீட் படிச்சிருக்கேன், எம்ஏ பிஎட் படிச்சிருக்கேன்.
எல்லாரும் பிடிக்கிறாங்க, நானும்
எல்லாரும் பிடிக்கிறானே இதை பிடி.
நீ.